அதானி ஊழலை விசாரிக்க நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்த வேண்டும் என காங்கிரஸ் மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறது. இது பற்றிய முழு விவரங்களை நமது சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் பால் முருகன், முழு விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அதாவது அதானி ஊழல் தொடர்பாக நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று காங்கிரஸ் மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறது. காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் ஒரு வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த விவகாரம் தொடர்பாக இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு முதலே தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி அதானி ஊழல்கள் குறித்து விசாரிக்க நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கப்பட்டு விசாரிக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருவதை தெரிவித்திருக்கிறார். கடந்த பல மாதங்களாக அதானி ஊழல் தொடர்பாக என்னென்ன குற்றச்சாட்டுகளை காங்கிரஸ் வெளியிட்டிருக்கிறது என்கிற பட்டியலையும் அவர் தற்போது வெளியிட்டிருக்கிறார். அதாவது நேற்றைய தினம் அமெரிக்காவில் உள்ள புரூக்ளின் நீதிமன்றம் அதானி மீதும் அதானியினுடைய உறவினர் சாகர் அதானி, அதே போன்று அவருடைய நிறுவனங்களை சேர்ந்த வினீத் ஜெயின், ரஞ்சித் குப்தா, சிரில் கேபன்ஸ், சௌரப் அகர்வால், தீபக் மல்கோத்ரா, ரூபேஷ் அகர்வால் உள்ளிட்ட எட்டு பேர் மீது குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைத்திருக்கிறது, சம்மன் அனுப்பியிருக்கிறது. அமெரிக்க சட்டப்படி அங்குள்ள பல்வேறு அதாவது பங்கு சந்தை உள்ளிட்ட பல சட்டங்களின் அடிப்படையில் இந்த சம்மன் வந்து அனுப்பப்பட்டிருக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பல்வேறு ஊழல்கள் நடந்திருப்பதாக குற்றச்சாட்டுகள் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது அமெரிக்காவில் சோலார் பவர் முதலீடு தொடங்குவதற்கு அதாவது இரண்டு பில்லியன் டாலர் மதிப்பிலான சோலார் பவர் இருபது ஆண்டுகளுக்கு ஒப்பந்தம் பெறுவதற்கு பல்வேறு மோசடிகள் நடத்தப்பட்டிருக்கின்றன. இந்திய அதிகாரிகளுக்கு கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் அளவுக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அமெரிக்க பங்கு சந்தையில் பல்வேறு குளறுபடிகளை ஏற்படுத்தி இருப்பதன் மூலம் அங்குள்ள முதலீட்டாளர்களிடமிருந்து நூற்றி எழுபத்தஞ்சு மில்லியன் டாலர் முறைகேடாக இந்த நிறுவனங்களுக்கு பணம் பெறப்பட்டிருக்கிறது உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்துதான் இந்த நிறு அமெரிக்க நீதிமன்றம் வந்து சம்மன் அனுப்பியிருக்கிறது. தற்போது இது தொடர்பாக உடனடியாக நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்த வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி வந்து வலியுறுத்தி இருக்கிறது. தொடர்ந்து இந்தியாவில் நடைபெறக்கூடிய பங்குச்சந்தை ஊழல் தொடர்பாகவும் காங்கிரஸ் கட்சி கடந்த ஓராண்டுக்கு மேலாகவே நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்த வந்த நிலையில் மீண்டும் அந்த கோரிக்கையை தற்போது காங்கிரஸ் வலியுறுத்தி இருக்கிறது. அசோக்.
முழு விவரங்களுக்கு நன்றி பால் முருகன்.